15 நிமிஷம் இருந்தால் போதும். இந்த ஓம பொடி இல்லைன்னா ஓம மிக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெசிபியை சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி மெத்தடாக தான் வந்து இருக்கும். நிறைய இடங்களில் டாப்பிங்ஸ்க்காக இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இங்கே நார்த் சைடில் பொதுவாகவே இதை சேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் சைடில் ஓமப்பொடி, ஓம மிக்சர்னு சொல்லலாம். டேஸ்ட் நல்லாவே இருக்கும். சிம்பிளான இன்க்ரீடியண்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த ஓம மிக்சர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேஸே கடலை மாவு தான். ஸோ நான் இன்றைக்கி 1/4 கிலோ வர அளவுக்கு பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் டாப்பிங்ஸ்க்காக மட்டும்தான் அதிகமாக பயன்படுத்துகிறேன். 1/4 கிலோ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமம் வந்து எடுத்துக்கோங்க. ஓமம்னு கேட்டிங்கன்னா நிறைய கடைகளில் வந்து கிடைக்கும். இதை மிக்சர் ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பவுடர் ஃபார்முக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். 2லேருந்து 3 பல்ஸ் விட்டிங்க அப்படின்னாலே கொரகொரப்பாக ஒரு பவுடர் ஃபார்முக்கு அரைஞ்சி வந்துடும். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி மறுபடியும் ஒரு 3லேருந்து 4 பல்ஸ் போட்டிங்க அப்படின்னா இந்த ஓமத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளேவர் எல்லாம் தண்ணியில் எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வெளியே வந்துடும். இதுக்கப்புறம் இது ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஓம வாட்டர் வந்து ரெடி ஆகிடும். ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. 1 கப்பு கடலை மாவு எடுத்தால் 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிடலாம். இந்த அரிசி மாவு கூடயே 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது ஓமம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்கியூப்னு சொல்லுவாங்கள்ல அந்த அளவுக்குள்ள பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, அதாவது தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா வந்து இதை ஃபுல்லாக கலந்து எடுக்கணும். கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது நீங்கள் புட்டு மாதிரி கைகளில் பிடிக்கும் பொழுது உங்களுக்கு அது வந்து உதிராமல் கெட்டியாக வந்து நின்றுச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த பதம் உங்களுக்கு வரலைன்ற பட்சத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பட்டர் வந்து சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஓம வாட்டர் நம்ம ஆல்ரெடி வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஓம வாட்டர் தீந்து போச்சு இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட நல்லா ஸ்மூத்தாக வந்து இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். எப்படி நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைகிறோமோ அதே மாதிரி தான் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதை வந்து சூடு பண்ண விட்டுடலாம். அந்த எண்ணெய் காயிற அளவுக்கு இது வந்து ஊறுனா போதும், ரொம்ப ஊறலாம் தேவையில்லை. இப்போ எண்ணெய் நல்லா நமக்கு சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நார்மலாக இடியாப்ப குழாய், முறுக்கு குழாயின்னு ஒரு அச்சு இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு அச்சு எடுத்துட்டு இந்த மாவை ஃபில்ட்ரு பண்ணி எண்ணெயில் டைரெக்டாக வந்து நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம். எப்படி நம்ம இடியாப்பம்லாம் செய்வோமோ அதே மாதிரி மெத்தட் தான். ஒருவேளை எனக்கு பயமாக இருக்குது, நான் இந்த மாதிரி டேரெக்டாக அடுப்பு மேலே பிழியறதுக்கு எனக்கு வரலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சாரணின்னு சொல்லுவாங்களே, சாதம் எடுக்கக்கூடிய கரண்டி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன பிளேட்டில் பிழிஞ்சு விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயில் ஆட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது கடைசியாக நம்ம வந்து உதுத்து தான் நம்ம எடுக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி இஷ்டம் போல் நீங்கள் வந்து பிழிஞ்சு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இன்றைக்கி நான் ஓம பொடியாக பண்ணுறதுனால கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொரிச்சு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மிச்சர் மாதிரி பண்ணணும் அப்படின்னா வேர்க்கடலை கூட பொட்டுக்கடலை, கார்ன் வந்தெல்லாம் பொரிச்சு போட்டிங்க அப்படின்னா மிச்சராகவும் ரெடி ஆகிடுமே. இதை மல்டிப்புளாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். நான் இன்றைக்கி ஓம பொடியாக டாப்பிங்ஸ்க்காக பண்ணுறதுனால கொஞ்சமான குவான்டிட்டியில் பண்ணியிருக்கேன். நீங்கள் தீபாவளி இந்த மாதிரி டைம்லலாம் பல்கான குவான்டிட்டியில் கூட பண்ணி பார்க்கலாம்.
ரொம்பவே ஈஸியாகவுமே இருக்கும் அண்ட் சுலபமாக பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூடு ஆறுனதும் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுன்ற டைம்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.